பிள்ளைகளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மருமகன்களை தேர்ந்தெடுத்த நம்முடைய Robinson, அடுத்தது பால் தினகரன். இப்படி பிள்ளைகளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இவன் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த மணமகனை மருமகனை தேர்ந்தெடுத்தாங்க. இப்போ Robinson என்கிறதான அவருடைய சப்ஜெக்டுக்கு வருவோம். நாளைக்கு மோகன் சி நம்முடைய பால் தினகரன், அடுத்தது Robinson, மருமகன்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் தன் மாமனாரை எப்படி சொன்னார்கள் என்பதை நாளை தினத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதுக்கு முன்பாக இன்னைக்கு சொல்றதான ஒரே ஒரு வார்த்தை, Robinson தன் மகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதான அந்த ஒரு மருமகன், அந்த மருமகன் தன்னுடைய சபையில தன்னுடைய ஊழியத்துல கீபோர்டு வாசித்தவரா.
இப்போ இந்த ட்ரினிட்டா வந்து அந்த சபையிலே இருந்தார். அவருக்கு திருமணமான கணவரும் அதே சபையில் கீபோர்ட் போட்டாங்க, கீபோர்ட் போட்டவர். இப்போ நம்ம என்ன செய்யறோம், ஒரு சர்ச்சுன்னா ஒரு காணிக்கை கொடுக்குறோம். சர்ச்சுக்கு போகிறோம், மாதம் மாதம் காணிக்கை கொடுக்குறோம், வார வாரம் காணிக்கை கொடுக்குறோம், வீடு தேடி வந்தால் அவங்க அதுக்கு வேற காணிக்கை கொடுக்குறோம். இப்படியெல்லாம் காணிக்கை கொடுத்து நம்ம அவங்களுடைய பாக்கெட்டை நிரப்புறோம். அப்போது இவங்க என்ன செய்கிறாங்க, இதை வாங்கி இவர்களுடைய சொந்த செலவுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இந்த ட்ரினிட்டா வந்து அந்த சர்ச்சிலே, அவருடைய சர்ச்சிலே கீபோர்டு வாசிச்ச ஒருவரை மணந்துட்டாங்க. இந்த மாதிரி நம்முடைய காசை, நாம கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுக்குற காசை இவர்கள் என்ன செய்யறாங்க, சுகபோகத்துல வீட்டுக்குள்ளேயே வளரும் போதே காதலோட வளர்றாங்க. காதலனை கைப்பிடித்து சந்தோஷமா கர்த்தருக்கு பாட்டு பாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில கல்யாணம் வரைக்கும் போய் முடிஞ்சு போகுது. இந்த மாதிரி நம்முடைய காசை வாங்கி இவர்கள் சுய இன்பத்துக்கு பயன்படுத்துறாங்க, சுய சுகத்துக்கு இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் நம்முடைய கஷ்டப்பட்டு கொடுக்கும் காணிக்கை காசை. நாம வெயிலையும் மழையிலையும் பனிலையும் ரத்தம் சிந்தி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பைசாவை இவங்க பாக்கெட்டில் போட்டு ஆட்டம் போடுறாங்க. என்ன போடுறாங்க? ஆட்டம். இல்லை ஆட்டம், ஆடாத ஆட்டம்லாம் இவங்க காணிக்கை காசை பாக்கெட்டில் போட்டுனா நம்முடைய உழைப்பின் உப்பை சாப்பிட்றாங்க. இவங்கெல்லாம் நம்முடைய உழைப்பின் உப்பை சாப்பிட்றாங்க. அவர் அவருடைய உழைப்பின் உப்பை சாப்பிடணும். இந்த ஏழைகளின் உப்பை சாப்பிட்றாரு இந்த ஜீசஸ் மீட்ஸ் Robinson. இது போல தான் நம்முடைய பால் தினகரன் அப்படிதான் ஜீசஸ் கால்ஸ். இப்போ அவர் என்ன செய்தாரு, stella ramola பாட்டு பாடுறதுக்கு ஏற்படுத்தினார். அதுக்கு துணையாக கீபோர்டு போடுறதுக்கு டேவிட்சன் அந்த சர்ச்சில் இருந்தார். இதனால என்னாச்சு, பக்கத்து பக்கத்தில் எந்த நேரமும் இருக்கிறதுனால இவங்க அடிக்கடி பேசிக்கின்னு பழகி சிரிச்சுக்கின்னு இவங்களுக்கும் லவ் உண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்தார் ஜீசஸ் கால்ஸ் எவாஞ்சலின் பால் தினகரன் என்ன சொன்னாங்க செய்தாங்க, அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஏழைகளின் பணம், இதுக்கு பணம், அதுக்கு பணம், வாலிபர் முகாமுக்கு பணம், இளம் பங்காளருக்கு பணம், இப்படியெல்லாம் வாங்கி இவர்கள் தன்னுடைய சுகபோகத்திற்கு செலவு செய்து கொள்கிறார்கள். இவங்க வீட்டுக்குள்ளேயே சாப்பிட்டுக்கின்னு லவ் பண்ணின்னு திடீர்னு நீங்க காணிக்க கொடுக்குறீங்க ஐயா, காணிக்க கொடுக்குற பெரியவரே ஐயா, இதுக்காக காணிக்க கொடுக்குறீங்க. அவங்க சர்ச்சின்னு ஒன்று வச்சுக்கின்னு வீட்டுக்குள்ளேயே உங்கள் காணிக்க காசை வாங்கி கறி மீன் சாப்பிட்டுக்கின்னு அந்த சர்ச்சுக்குள்ளேயே இருக்கிற பையன்லையோ பொண்ணுலையோ லவ் பண்ணுறதுக்காக நீங்கள் காணிக்க கொடுக்குறீங்க அவங்களுக்கு. ஜீசஸ் கால்ஸ் என்ன செய்தாரு, நம்ம டேவிட்சனு அந்த ஸ்டெல்லா ரமலாவுக்கு கால் பண்ணிட்டார். கால் பண்ணி கால் பண்ணி அதுக்கப்புறம் லவ் ஆயிடுச்சு, மேரேஜ் முடிஞ்சுதா. அதே மாதிரி ஜீசஸ் மீட்ஸ் என்ன செய்தாரு, ட்ரினிட்டாவும் அவருடைய ஹஸ்பண்டை மீட் பண்ணிட்டார். மீட்ஸ் முடிஞ்சுதா. இதுதான் நடக்குது. அவர்களுடைய சுகபோகம், அவர்களுடைய காரியங்கள் தான் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த சபைக்கு செல்பவர்கள் நிலைமை பரிதாபம் தான். பரிதாபத்துக்குரியவர்கள் அந்த சபைக்கு போகிறவர்கள். நம்முடைய காணிக்கா காசெல்லாம் அவங்க பாக்கெட்டில் போட்டு சிக்கனை மட்டனு பீப்பு வாங்கி, ஃபிஷ்ஷு வாங்கி, எக்கு வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு எங்கேயும் போய் உடல் உழைப்பு கொடுக்காத, உடல் வெயிட்டு தூக்காத, மழையில நினையாத அவங்க நம்முடைய காசை வாங்கி சுகபோகத்தில் இருந்துன்னு இந்த மாதிரி மனமோட போக்கில் வாழ்ந்துங்கிறாங்க சுகபோகம். ஆனால் நம்முடைய நிலைமை பாருங்க. நீங்களும் சபை என்ற ஒரு சபை நமக்கு வேணும், கட்டடம் நமக்கு வேணும், அங்கிட்டு போய் காணிக்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு காசை எடுத்துட்டு ஓடுறீங்க. அந்த காசெல்லாம் எப்படி செலவாகுறீங்க பார்த்தீங்களா? ஆனால் இந்த பைபிள் வந்து இயேசு கிறிஸ்துக்கு அன்னைக்கே தெரியும், இந்த சபைன்னு ஒரு கட்டடம் வச்சுட்டோம்னா, இறை வழிபாட்டு தலம்னு ஒரு கட்டடம் இருந்தா அந்த இடத்துல இப்படியெல்லாம் நடக்கும்னு அவருக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து இருந்த காலத்தில். அதனால தான் இந்த சபையை, இந்த கட்டிடத்தை ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இடித்து போடுவேன் அப்படின்னார். ஆனா அவர் சொன்ன காரியம் நடந்தது. இயேசு கிறிஸ்து எந்த கட்டிடத்தை பார்த்து, எந்த சபையை பார்த்து சொன்னாரோ அந்த சபை சுக்குநூறாக எதிரிகளால் அழிக்கப்பட்டு தீக்கரையாக்கப்பட்டது. அதுபோல நடக்கும். அதுபோல இந்த ஜீசஸ் மீட்ஸும் ஜீசஸ் கால்ஸ் போன்ற நிறுவனங்கள் சுட்டெரிக்கப்படும். அதுக்கு நேரம் வந்துவிட்டது. ஏன்னா இனிமேலும் யாரும் தாங்க முடியாது. இப்போ என்னால இதெல்லாம் தாங்கவே முடியாது. பைபிளில் இருக்கிற பாயிண்ட், பைபிள் ரகசியம் எனக்கு மைண்டுக்கு வந்தாச்சு. இதெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்து நிற்க முடியாது இனிமேல். இதெல்லாம் நாம் தட்டி கேட்க வேண்டும் நண்பர்களே. அதுக்கு நேரம் வந்தாச்சு. இயேசு கிறிஸ்து வருவார், வந்து இந்த கட்டிட சபையை தீக்கரையாக்குவார். அவருக்கு தேவையானது இந்த சரீரமாகிய சபைதான். இயேசு கிறிஸ்துக்கு தேவை இந்த சரீரமாகிய சபை ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வறுமை இல்லாமல் சந்தோஷமாக ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு சரீரமும் ஒவ்வொரு சபை. நம்முடைய ஒவ்வொரு சரீரமும் ஒவ்வொரு சபை. நம்முடைய ஒவ்வொரு சரீரமும் உயிருள்ள நடமாடும் சபை. இந்த நடமாடும் பேசும் சபைதான் இயேசு கிறிஸ்துவுக்கு முக்கியம். இந்த மூச்சு விடும், பசி எடுக்கும், சாப்பிடும் சபை நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் இயேசு கிறிஸ்து அன்று சிலுவையை சுமந்தார்.
நாம் நல்ல முறையில் படிக்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்தார். நாம் நல்ல முறையில் குழந்தை பெற்று வளர்த்து அதை ஆளாக்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து அன்று சிலுவையில் சுமந்தார். மாமியார் மருமகளும் சுகமாய் இருக்க வேண்டும், அன்பாய் இருக்க வேண்டும் என்று அவர் 40 அடிகள் வாங்கினார். சத்தமிடாமல் இருந்தார் இயேசு கிறிஸ்து அந்த வழியிலும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கை முறையும் இந்த சிலுவை பாடுகளில் அவர் காட்டியிருக்கிறார். அதெல்லாம் இந்த ஜீசஸ் மீட்ஸ் ராபின்சனுக்கும் ஜீசஸ் கால்ஸ் பால் தினகரன் எவாஞ்சலினுக்கும் தெரியாது. stella ramola ஒரு அனுபவம் இல்லாத ஒரு ஆள், இல்ல பாயிண்டெல்லாம் எழுதி வச்சு பேசுறாரு. இப்ப நான் எல்லாம் ஏன் இப்படி பேசுறேன்னா, நான் வாங்கின அவமானம், அடி, நிந்த, வலி, என்ன அழுக, கண்ணீர், நான் அனுபவிச்ச வறுமை, நான் அனுபவித்த சரீரத்தை அனுபவித்த வலி, ஒரு இடத்துல போய் வேலை செய்து அங்க கை கட்டி நின்று அவனுக்கு அடிமையா வேலை செஞ்ச அனுபவத்துல இங்க பேசி நிற்கிறார். எந்த அனுபவம் இல்லாத ஸ்டெல்லா ரமலாவும் ட்ரீண்டாவும் ஒரே சபையிலே அவர்கள் ஆசைப்பட்ட ஆண்களை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு சுகபோகமா இருக்காங்க. லட்சங்கள் கோடிகள் போட்டு கார்கள், ஏரோப்ளேன் பயணம்தான், நினைச்சதெல்லாம் சாப்பிட்றது. என்ன அவங்க வந்து ஸ்டெல்லாவோ டேவிட்சனோ ரோடு கடையில் சாப்பிடுவாங்க. ரோடு கடையில் சாப்பிட்டுட்டு எங்கே எதில் ஏறுவாங்க? கோடான கோடி ரூபாய் கொட்டி கிடக்குது அந்த காரில், அதில் பயணம் செல்வாங்க, செய்வாங்க. நாங்கள் ரோடு கடையில் சாப்பிட்டுட்டு நடந்து போவோம்னு சொன்னாங்க. யார்? ஸ்டெல்லா ரமலாவோ டேவிட்சனோ ரோடு கடையில் சாப்பிட்டுட்டு நல்லா ஏசி காரில் போவாங்க. இந்த மாதிரி நம்முடைய காசு எல்லாம் அவர்கள் சுயநலத்துக்கு அவங்க செலவு பண்ணினாங்க. நண்பர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். இது வந்து நாம் சிந்திக்கும் காலம், நாம் செயல்படும் நேரம். இதை நாம் அலட்சியமாக நிராகரித்தோமானால் நமக்கு ஆபத்துகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது. நம்முடைய சந்ததிகள் சாதனை செய்ய வேண்டும். அதற்காக நாம் இந்த மாதிரி நாம் கேட்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், இந்த தீமைகளை எதிர்க்க வேண்டும் என்பது இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம் அதுதான். பைபிளும் இதைத்தான் சொல்கிறது. தீமையை எதிர்த்து நில், தீமையை விட்டு ஓடுங்கள், விட்டு அகலுங்கள், தீமைகளை விட்டு அகலுங்கள் அப்படின்னு இந்த வேத வசனம், the Bible words. இந்த பைபிள் நம்முடைய பாடியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. அதெல்லாம் சொல்ல மாட்டாரு ஜீசஸ் மீட்ஸ் அவர்கள். அழுகிறாரு, அழுகிறாரு, அழுது அழுது மக்களை மயக்கிறாரு. மணிக்கணக்கில் டிவியில் பிரசங்கம் பண்ணுவார். அதெல்லாம் மக்கள் மணிக்கணக்கில் கேட்பாங்க. அது கேட்கறவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, அவர் சொன்னார் அவருக்கும் பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி தான் போயின்னு இருக்குது நம்முடைய கிறிஸ்தவம். கிறிஸ்தவர்கள் ஒரு தரமான வாழ்க்கை வாழவில்லை, ஒரு சிறப்பான செழிப்பான வாழ்க்கையை வாழவில்லை என்று நம்மை பார்த்து மற்றவர்கள், மற்ற மதத்தினர் ஏளனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற மதத்தினர் வீட்டில் நாம் வாடகை இருக்கிறோம். மற்ற மதத்தினருக்கு நாம் நம்முடைய உழைப்பை வாடகை மூலம் கொடுத்து கொண்டு அவர்களை செழிப்பாக்கி கொண்டிருக்கிறோம். வீடு இல்லாத நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார்கள் இந்த ஜீசஸ் மீட்ஸ் ஜீசஸ் கால்ஸ்.
பால்தினகரன் அவர்களும் இவர்களை நம்பி இனியும் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். நண்பர்களே, இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம். இதை நீங்கள் தவறவிட்டால் உங்களை காப்பாற்ற யாரால முடியாது. அந்த இயேசுவே வந்தால் கூட அவரால் முடியவே முடியாது உங்களை காப்பாற்ற. நீங்கள் தான் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று இந்த பைபிள் எச்சரிக்கிறது. இந்த பைபிள் உங்களை தட்டி எழுப்புகிறது. தூங்கிக் கொண்டிருக்கும் நண்பனே, உன்னை இந்த பைபிள் தட்டி எழுப்புகிறது. காது கொடுத்து கேள். இந்த கள்ள போதகத்தை போல கள்ள போதகர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று இந்த பைபிள் சொல்கிறது. நாம் இவர்களுடைய தந்திர பேச்சுகளை நாம் தவிர்க்க வேண்டும். இந்த தந்திர பேச்சுகளை, தந்திரக்காரர்களை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். இது இயேசு கிறிஸ்து அன்றே செய்தார். அன்னைக்கு அந்த ஆலயத்தில், இஸ்லாம் ஆலயத்தில் நான் ஜாக்கி எடுத்து எல்லாத்தையும் அடித்து விரட்டினார். இன்றைக்கு நாம் இவர்களே இந்த ஜீசஸ் மீட் ஜீசஸ் கால்ஸ் போன்றவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அவர் ஒரு புரட்சி வீரன், அவர் ஒரு புரட்சி நாயகன், புரட்சி நாயகன் இயேசு கிறிஸ்து, பகுத்தறிவாளி இயேசு கிறிஸ்து. நண்பர்களே, நீங்களும் நானும் பகுத்தறிவோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தால்தான் வளமான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை வாழ முடியும். வேறு வழி இல்லை, வேறு ஒரு வழியும் இல்லை. நாம் சிறப்பாக சொந்த வீடோடு, கார் பங்களாவோடு வாழ பகுத்தறிவு வழியில் நாம் செல்ல வேண்டும். கல்வியின் பாதையிலே நாம் செல்ல வேண்டும். நாமும் நம்ம சந்ததியும் தலைமுறையும் தரமான கல்வியை தேட வேண்டும், தரமான கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல இங்கிலீஷ், ஹிந்தி, பிரெஞ்சு, ஜாப்பனீஸ், ஹிந்தி எல்லாம் இதை பற்றிய இது போல மொழிகளை முடிந்த அளவுக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மொழிகளை நாம் பயன்படுத்தினால்தான் பல கோடிகளை, லட்சங்களை நாம் சம்பாதிக்க முடியும். உழைத்து உழைக்கிறவர்கள் உழைத்து, உடல் உழைப்பை கொடுக்கிறவர்கள் உடல் உழைப்பை கொடுத்து சம்பாதிக்க வேண்டும். அறிவால் சம்பாதிக்கிறவர்கள் அறிவை பயன்படுத்தி சம்பாதிக்க வேண்டும். இதுவே இறை நோக்கம். அதற்காக மனிதன் படைக்கப்பட்டான். அதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பைபிளை எழுத சொல்லியிருக்கிறார். அதை இந்த நம்முடைய வாழ்க்கையும் கல்வியையும் மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.